ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்கிற வேத வசனத்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. 1 சாமுவேல் அதிகாரம் 30 வசனம் 8 சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய உறவுகளை நாம் இழந்து நிற்கலாம், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாம் இழந்திருக்கலாம், பொருளாதார காரியங்களை கூட நாம் இழந்திருக்கலாம். இழந்து போன எல்லாவற்றையும் ஏசப்பா திருப்பி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எப்படி நீங்க நினைக்கிறீங்களா? என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்னு சொல்றாங்க. ஏசப்பாவை நோக்கி நாம் கூப்பிடுவோமா? கூப்பிடுகிற நம்முடைய குரலுக்கு அவர் செவி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். வேதத்திலும் கூட அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்பே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. நம்முடைய கூப்பிடுகிற குரலுக்கு அவர் பதில் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில எழுந்து போன எல்லாவற்றையும் ஏசப்பா திருப்பி கொடுப்பாங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.